இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி அறிவிக்கப்படுமா?
குறிப்பா இல்ல செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. குறிப்பா தமிழக அரசு வந்து முட்டுக்கட்டை போடுறாங்க. அதற்கு வந்து பிரதமருடைய குறிப்பாக இந்த ஆவாஸ் யோஜனா வீடு கட்டக்கூடிய திட்டத்திற்கு ஏகப்பட்ட முட்டுக்கட்டை போட்டிருக்காங்க. குறிப்பா பணம் வந்து அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆகிறதுல இருந்து பல பிரச்சனைகள் இருக்கு. PM Kisan திட்டத்துல ஏகப்பட்ட பேர்த்த டெலீட் பண்ணி வச்சிருக்காங்க தமிழக அரசு. கிட்டத்தட்ட 6 லட்சம் விவசாயிகளை டெலீட் பண்ணிருக்காங்க. இது சரியில்லை, அது சரியில்லைன்னு இது எல்லோரும் சரிப்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். காரணம், இந்த திட்டங்கள்லாம் மத்திய அரசாக இருந்தாலும் கூட மாநில அரசு மூலமாகத்தான் நம்ம செயல்படுத்த வேண்டிய கட்டாயம் இருக்கு அரசியலமைப்பு சட்டத்துல. குறிப்பா பிரதமருடைய வீடு வசதி திட்டமும், வீட்டு நம்ம கட்டி கொடுக்கக்கூடிய ஆவாஸ் யோஜனா திட்டமும், PM Kisan Samman நிதி, அதாவது விவசாய பெருமக்களுக்கான கௌரவ நிதி திட்டமே தமிழ்நாட்டுல மாநில அரசு தலைகீழாக நின்று அதை தடுப்பதற்கு முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறார். இன்னைக்கு எல்லாம் கிளியர் ஆயிடுச்சு தானே? தீபாவளி அப்ப எல்லாம் கிளியர் ஆயிடுச்சுங்கண்ணே. அதாவது தமிழ்நாடு அரசை பொறுத்தவரை மத்திய அரசு பட்ஜெட்ல எவ்வளவு ஒதுக்கி இருந்தாங்களோ அதை விட அதிகமா செலவு பண்ணியிருந்தாங்க 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்திற்கு. அதையும் தீபாவளி நாள் என்று மொத்தமா எல்லாம் கிளியர் பண்ணி கொடுத்தாச்சுங்கண்ணா. பெண்டிங் எதுவும் இல்லைங்க.